Hello friends, welcome to channel. நம்மளோட சேனலில் TNPSC க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழியை பற்றி பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழியிலேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸில் வந்து ஃபைவ் மார்க்ஸ் வரைக்கும் கேட்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நன்னூல் சூத்திரப்படி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து இருக்குது. இது இல்லாமல் தமிழ் எண்கள்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். தமிழ் எண்கள் ஓரெழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒன் டு நைன் வரைக்கும் உள்ள தமிழ் எண்களுக்கு என்னென்ன தமிழ் எண்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஈஸியாக எப்படி tricks வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களும் எது எதுலேருந்து வரும் அப்படின்னா உயிரெழுத்துக்கள், கச வரிசை, அடுத்து தேன வரிசை, ப ம வரிசை, வ ய வரிசை, தமிழ் எழுத்துக்கள். இது இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் வந்து ஒன் ஓர் எழுத்துலேருந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் எண்கள். தமிழ் எண்கள் வந்து ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் இருக்குது. இதை ஈஸியாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதை ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சென்டென்ஸை ஞாபகத்தில் வச்சுக்கணும். கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார். இதில் கடலை கேங்கிறது வந்து ஒன்று, உருண்டையை ஊங்கிறது ரெண்டு, ஞ நுணுக்கிக்கு பதிலாக ஞ ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அது வந்து மூன்று, சமைத்து ச வந்து நான்கு, ருசித்து ரூங்கிறது ஐந்து, சாப்பிட சாங்கிறது ஆறு, எண்ணெய் ஏ ஏங்கிறது ஏழு, ஆங்கிறது எட்டு, அம்மால ஆங்கிறது எட்டு, கூப்பிட்டார் கூங்கிறது ஒன்பது. இது சென்டென்ஸை ஞாபகத்தில் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களால் ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். அடுத்து உயிர் எழுத்துக்கள் பார்ப்போம். இப்போ உயிர் எழுத்துக்களில் ஆங்கிறது எட்டு, தமிழ் எழுத்துக்களில் ஆங்கிறது எட்டுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்து ஆங்கிறது அழகு, அழகுல வர ஆங்கிறது ஆங்கிற எழுத்து வந்து அழகை குறிக்குது. அடுத்து சிவன், சிவன் முதல் கடவுள் இல்லையா, அதனால ஆங்கிறது சிவனையும் குறிக்குது. அடுத்து ஆ, ஆங்கிறது பசு, ஆங்கிறது எப்போதுமே பசு. அடுத்து ஆன்மா, ஆன்மா எருது, இது மூணையும் குறிக்குது ஆங்கிற எழுத்து. அடுத்து ஈ, ஈ வந்து அரையின் தமிழ் வடிவம், இது ஞாபகத்தில் நீங்கள் வச்சுக்கணும். ஈங்கிறது என்னது? அரையின் தமிழ் வடிவம். அடுத்து ஈ, ஈங்கிறது ஈதல், கொடுத்தல். ஈ ஈதலுக்கு மீனிங் வந்து கொடுத்தல். அடுத்து பறக்கும் பூச்சி, பறக்கிற பூச்சி ஈ இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சொல்றது வந்து ஈ. அடுத்து ஊ, ஊங்கிறதும் சிவன், உருத்திரன், உருத்திரன் அப்படின்னு சொல்லுவோம். உருத்திரன் அப்படிங்கிறது வந்து சிவனை குறிக்கிறது. அதுல உள்ள ஊங்கிறது வந்து சிவனை குறிக்குது. அடுத்து தமிழ் எழுத்துல நம்ம பார்த்தோம் இரண்டு வந்து ஊங்கிறது, ஊங்கிற எழுத்து வந்து இரண்டை குறிக்குது. அடுத்து ஊ, ஊ இந்த ஊ போட்டுச்சு போட்டோம்னா இது வந்து ஊன், ஊனுக்கு பொருள் என்ன அப்படின்னா இறைச்சிங்கிறது பொருள். அடுத்து ஏ, ஏங்கிறது வினா எழுத்து. எப்படி, என்ன அப்படின்லாம் சொல்றோம்ல, அந்த எப்படி என்னங்கிற வார்த்தையில ஃபர்ஸ்ட் வர லெட்டர் இருக்கு பார்த்தீங்களா ஏ, அது வினா எழுத்து. அடுத்து ஏழு, இப்போ தமிழ் எண்கள்ல பார்த்தோம் ஏங்கிறது ஏழை குறிக்குது. அடுத்து ஏ, ஏங்கிறது வினா பெருக்கம். வினா பெருக்கம் அப்படின்னா ஏன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இதான் வந்து ஏங்கிறது, ஏங்கிறது வினா பெருக்கம். அடுத்து அம்பு, அம்பு ஏய்கிறான் அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அம்பு, ஏங்கிறது அம்பு.
அடுத்து ஐ, ஐங்கிறது அரசனை குறிக்கும், தலைவனை குறிக்கும். அடுத்து வியப்பா சொல்றது ஆசான். ஐ, ஐயம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஐயம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஐயத்தில் உள்ள வியப்பு, அந்த ஐயத்தில் உள்ள வியப்பு. அடுத்து தலைவனை குறிக்கும். தலைவனை எங்கெல்லாம் குறிக்குமோ அது அங்கெல்லாம் வந்து அரசனையும் அது குறிக்கும். அரசன், ஆசான் இதெல்லாம் குறிக்கிறது குறிக்கிற எழுத்து வந்து ஐ. அடுத்து ஓ, ஓங்கிறது வந்து ஓடம், ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஓங்கிறது ஓடம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓடம் அதுதான் வந்து மதகு பலகை. ஓ அப்படி ஓஹோ அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ மகிழ்ச்சியா சொல்றது, அது வியப்பா சொல்றதுலாம் ஓஹோ அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுல உள்ள ஓ மகிழ்ச்சி, வியப்பு. அடுத்து ஔ, ஔவுங்கிறது உலகத்தை குறிக்குது அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஔங்கிறது உலகத்தை குறிக்குதுன்னு நீங்கள் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இப்போ ஈங்கிறது அறையின் தமிழ் வடிவம், ஔவுங்கிறது உலகம். இது மித்த எல்லாத்தையுமே உங்களால் ஈஸியாக ஞாபகத்தை வச்சுக்க முடியும். அந்தந்த வேர்டை ஞாபகத்தில் வச்சுட்டீங்க அப்படின்னா அதில் வர முதல் எழுத்து தான் வந்து அந்த ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு என்ன என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து க வரிசை பார்த்தீங்க அப்படின்னா க, கங்கிறது கடவுள், கடவுள், கடவுளில் உள்ள முதல் எழுத்து. கடவுள்னு நம்ம சொல்கிறது ஃபர்ஸ்ட் பிரம்மனுக்கு சொல்லுவோம். அடுத்து அக்னி, அதெல்லாம் சொல்கிறதுலாம் வந்து கடவுள். அடுத்து ஒன்று, தமிழ் எண்கள் பார்த்தோம். தமிழ் எண்களில் ஒன்றுங்கிறது காவை குறிக்கிறது. அடுத்து கா, காங்கிறது சோலை, காத்தல். அடுத்து காவல், இதுலலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து கா. அடுத்து கீ, கீங்கிறது இரைச்சல் ஒலி. ஒன்று கீ கீறுறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, கீ கீர்னா வர சத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து கீ. கீங்கிறது கீறுறது அப்படின்னா இரைச்சல் கொடுக்குற ஒரு சத்தம். அடுத்து கூங்கிறது குற்றம், குற்றத்தில் உள்ள கூ தான் வந்து குற்றம், கூ. அடுத்து கூ, கூகை, கூகை இருக்கு பாருங்க, இது கூங்கிறது கூகை. அடுத்து பூமி, உலகத்தை குறிக்கிறது வந்து கூ. கை, கைங்கிறது உறுப்பு, உறுப்பு சிறகை குறிக்கிறது கை. அப்புறம் ஒழுக்கத்தை குறிக்கிறது, இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கொஸ்டின்ஸில் கேட்கறது. ஸோ கைங்கிறது ஒழுக்கத்தையும் குறிக்கும். அப்புறம் கோ, கோங்கிறது அரசனை குறிக்கும், பசுவை குறிக்கிறது, பசுவையும் அரசனையும் குறிக்கிறது. எங்கெல்லாம் அரசனை சொல்கிறோமோ அங்கெல்லாம் வந்து தலைவனையும் குறிக்கலாம், இறைவனையும் குறிக்கலாம் அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அடுத்து கௌ, கௌ கௌ அப்படிங்கிறது தீங்கு. அடுத்து கொள்ளு, இந்த மீனிங்கில் வரும். இதை வந்து நீங்கள் ஈஸியாக ஞாபகத்தை வச்சுக்கணும், ரிமெம்பர் படிக்கணும் அடிக்கடி. கவுங்கிறது கொள்ளு, தீங்கு. அடுத்து ச வரிசை. ச வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா சாங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா சாதல். சாதல் அப்படிக்கு மீனிங் என்ன? இறத்தல். அடுத்து சீ, சீ போ அப்படின்னு சொல்லுவோம்ல, சீங்கிறது சீ போ அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து இகழ்ச்சி. இகழ்ச்சினா என்ன? வெறுப்பு. அடுத்து சு, சூங்கிறது என்னன்னா சுகம், சுகத்துல உள்ள முதல் வார்த்தை சுகம். அடுத்து வந்து மங்களம், சுகம்னா என்ன? மங்களம், அது மீனிங். அடுத்து சூ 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 சூன்னு விரட்டுவோம்ல, சூ சூ போ அப்படின்னு சொல்லிட்டு போவோம், விரட்டுவோம்ல மாடெல்லாம், அதுதான் விரட்டுதல். அடுத்து சே, சிகப்பு, சேப்பு அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. சேப்புன்னு சொல்லுவோம்ல, வாக்கிய நம்ம மொழியில வந்து சொல்லுவோம்ல, அது சேங்கிறது சிகப்பு.
அடுத்து சை, சை அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒருத்தவங்க பார்த்து ச அப்படின்னு சொல்லுவோம், சை அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து அருவருப்பு, ஒரு ஒளி அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அடுத்து த வரிசை, தாங்கிறது தருதல், கொடுத்தல். அடுத்து தீனா நெருப்பு தெரியும், சினம், தீமை, நரகம். நெருப்புக்கு சினம், தீமை, நரகம், இதுவும் வந்து தீயை தான் குறிக்குது. அடுத்து தூ, தூனா உணவு, துண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுப்போமா. துண்ணு அப்படின்னா உண், உண்ணு, உணவு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து தூ, தூங்கிறது தூய்மை, தூய்மையா இருக்குன்னா வெண்மையா இருக்குங்கிறது ஒரு பொருள். அடுத்து தே, தேங்கிறது தேவன், தேவன், தேவன்னா வந்து யாரு? தெய்வம், கடவுள், அருள். அடுத்து தைங்கிறது மாதம், தைத்தல். அடுத்து ந வரிசை, ந வரிசையில நாங்கிறது நாக்கு குறிக்குது, நீங்கிறது முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்களை குறிக்கிறதுனால இது முன்னிலை. நே, நேயம், நேயம் சொல்லுவோம் இல்லையா, நே, நேங்கிறது நேயம், நேயம்னா என்ன? அன்பு, அருள் தரது அப்படிங்கிறது பொருள். நை, நைங்கிறது நைதல், நைதல்னா என்னது? வருந்துதல், நைதல்னா வருந்துதல். இதுல நோ, நோங்கிற குறில் வந்து நோயை குறிக்கிறது. இந்த நோங்கிறது துன்பம் இல்ல வறுமையை குறிக்கிறது. இந்த நோங்கிறது நெடு நெடில் இருக்கு பார்த்தீங்களா, இது துன்பம் வறுமையை குறிக்குது. குறில் நோங்கிறது தான் வந்து நோயை குறிக்கிறது. அடுத்து ப வரிசை, ப வரிசையில பேங்கிறது நூறு, தமிழ்ல பேங்கிறது எதை குறிக்குது? நூறுங்கிறத குறிக்குது. அடுத்து பா, பாங்கிறது பாட்டு, முதல் எழுத்தை பாருங்க. அடுத்து பாதுகாப்பு, பா. பி பிறவினை விகுதி, பிறவினை விகுதியை குறிக்கிறது வந்து பி. இந்த பீங்கிறது பெருமரம் இல்ல மலத்தை குறிக்கும். பி அப்படிங்கிறது பெருமரம். பூ, பூங்கிறது மலர், பூமி, பூமியில உள்ள பூ. பிறப்பு, பிறப்புங்கிறது பூத்தல் அப்படின்னு சொல்லுவோம்ல, பிறப்புங்கன்னா பூத்திருக்கு, பிறந்திருக்கு அப்படின்னு அர்த்தம், பிறப்பு. அடுத்து பே, பேங்கிறது மேகத்தை குறிக்கிறது, இது இம்பார்ட்டன்ட், பே. அடுத்து அச்சம், இதுக்கு எப்படி ஞாபகத்தை வச்சுக்கலாம்னா பேய், பேய்ங்கிறது ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அப்போ பேய்னா நமக்கு பயப்படுவோம், அச்சம் அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அடுத்து பை, பையினா பசுமை, பசுமை. கைப்பை இளமை, இளமை குறிக்கிறது ஒரு எழுத்து என்னது? பை, இதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து போங்கிறது போதல், செல்லுதல், போகுதல். மே வரிசை, மேங்கிறது சந்திரனை குறிக்கும், சிவன் அல்லது சந்திரன் அல்லது சிவனை குறிக்கும் மேங்கிறது. மாங்கிறது பெரிய, பெரிய. மாங்கிறது ஒரு உரிச்சொல், இந்த உரிச்சொல்ல என்ன எதை குறிக்கும் அப்படின்னா பெரிய அப்படிங்கிறது குறிக்கும். மேன்மை, மாமரம், விலங்கு, மாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாடுல வர மாதான் வந்து மா.
அடுத்து மீ, மீங்கிறது மேலை, மேலே, மீங்கிறது மேலே, உச்சி, ஆகாயம், உச்சியில் இருக்கிறது வந்து ஆகாயம், மேலே. அடுத்து மூ, மூங்கிறது மூப்பு, முதுமை, மூன்று, இதெல்லாம் வருது. மூங்கிற எழுத்து வந்து இதெல்லாம் குறிக்குது. மூப்பு, முதுமை, மூன்று. மே, மேனாலும் அன்பு, அது மாதிரி நேனாலும் அன்பு, நே பார்த்தோம். அது மாதிரி மேங்கிறதும் அன்பு, மேன்மை, மேன்மை குறிக்கிறது. மேலே. அடுத்து மேங்கிறது ஒரு மாதம், அந்த மாதத்தையும் குறிக்குது. மைங்கிறது கண்மை. அப்புறம் மைங்கிறது இருள், மைய இருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப இருட்டா இருக்கிறது, அப்போ இருளை குறிக்குது. அடுத்து மலடை குறிக்குது. அடுத்து மோ, மோங்கிறது மோத்தல், அப்புறம் முகர்தலை குறிக்கிறது. மோத்தல்னா என்ன? முகர்தல். ஏ, ஏங்கிறது தமிழ் எழுத்தோட வடிவத்துல நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன்னு சொல்லுவோம். அடுத்து இது இம்பார்ட்டன்ட், தமிழ் எழுத்து என்பதன் வடிவம் என்ன அப்படின்னு கேட்டால் அது வந்து ஏ. அடுத்து யாங்கிறது யாத்தல், யாத்தல், யாக்கை, அது வந்து ஒரு வகை மரம். யாங்கிறது ஒரு வகை மரம். அடுத்து வே, வேங்கிறது கால் பாகம், ஈங்கிறது அரை பாகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது மாதிரி கால் பாகத்தை குறிக்கிற எழுத்து எதுனா வே. வாங்கிறது வருதல். வி, விங்கிறது ஆகாயம், விண்ணு, விண்ணை குறிக்கிறது வந்து ஆகாயம், விங்கிறது ஆகாயம். வி, விங்கிறது மலரை குறிக்குது. அடுத்து வை, வைங்கிறது வைத்தல், வைக்கோல், இதெல்லாம் குறிக்கிறது வந்து வை. வௌ, வௌங்கிறது கைப்பற்று. அடுத்து ஒலி குறிப்பு, வௌ அப்படிங்கிறது கைப்பற்று. இது வரைக்கும் ஓரெழுத்து ஒரு மொழியில உள்ள எல்லா எழுத்தையும் பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.